வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர். தாம்பரத்துலேருந்து வரப்போகிறதா நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டுலேருந்து வரப்போகிறதா முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக 13 கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் சென்டரில் உங்களுக்கு மெயின் ரோடை பார்த்த மாதிரி சர்வீஸ் ரோட்டில் தான் நம்மளோட ஷாப் இருக்கு. அதனால நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. மெயின் ரோட்லேயே சிருஷ்டி ஒளின்னு பேனர் பார்த்தீங்கன்னா அழகாக வந்துடலாம். காலையில் 10 மணிக்கு ஷாப் திறக்கிறோம், நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்குது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட ஏதாவது ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கடையில பொருளை வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம சேல் பண்றது கிடையாதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்களை ஆன்மீக ரீதியில உருவாக்குறோம். 75% ஆஃப் நம்மளோட பொருட்கள், சில பொருட்கள் நம்ம பை பண்ணாலும் அந்த பொருட்கள் கூட சித்தர் முறைப்படி மணி மந்திர ஔஷதம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலிகைகளால் கிளென்ஸ் பண்ணி அதுக்கு மந்திர உச்சாடங்கள் கொடுத்து ஹோமங்களில் வச்சு அதுக்கு முறையாக பூஜை பண்ணி அதை வந்து நல்ல சக்தி ஊட்டப்பட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த பொருட்களை நீங்கள் கொண்டு போய் வீட்டில் வைக்கக்கூடிய அந்த நேரம், அந்த சனம், அந்த நொடியிலிருந்து பல மாற்றங்களும் பல ஏற்றங்களும் படிப்படியாக படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் வரதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் இது வரைக்கும் பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேருங்க. ஸோ நம்பிக்கையோட வாங்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மாறுறதை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். நீங்களே பல பேருக்கு ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம் தான் சிருஷ்டி ஒளி. ஸோ அது மட்டும் கிடையாது. ஸோ எனக்கு என்னன்னே தெரியல, என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே புரியல, அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். இங்கே வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் மூலியமா ஃபேஸ் ரீடிங், என் நியூமராலஜி, என் கணிதம் மூலியமா ஸோ உங்களோட சோழி பிரசன்னம் போட்டு உங்கள் பிரச்சனைக்கு என்ன காரணம், எந்த கிரக நிலை சரியில்லை, எதனால நீங்கள் இந்த கஷ்டத்துக்கு ஆளாகிறீங்க, உங்களுக்கு அதிர்ஷ்ட கலர் எது, உங்கள் அதிர்ஷ்ட எண் எது, உங்கள் அதிர்ஷ்ட கோவில், அதாவது வருஷத்துல ஒரு தடவையாவது அந்த கோயிலுக்கு போய் காலடி வச்சு அதில் உங்களுக்கு மாற்றம் கொடுக்கக்கூடிய கோவில் எது, உங்கள் அதிர்ஷ்ட கடவுள் யாரு, நீங்கள் எப்படி பூஜை பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்ட மரம் எது. ஒரு கோவில் கூட ஸ்தல விருட்சம் இருக்கும், அந்த மாதிரி நமக்கு ஒரு விருட்சம் இருக்கும். அதிர்ஷ்ட அதாவது உங்களோட பட்சி என்ன, நீங்கள் என்ன கணத்தில் வரீங்க, இந்த மாதிரி விஷயங்களை இந்த ஃபேஸ் ரீடிங் எண் கணிதம் மூலியமா நாங்கள் கணிச்சு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கும்போது கொடுக்குறோம். ஸோ இதன் மூலியமாகவும் உங்களுக்கு என்ன பிரச்சனைக்கான தீர்வையும் நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துறோம். ஸோ இந்த மாதிரி சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் பன்முகமான விஷயங்கள் இருக்கிறதுனால உங்கள் பிரச்சனைக்கான டெட் அண்ட் வளர்ச்சிக்கான பாதையை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். ஸோ இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாருங்க, முழுக்க முழுக்க புத்தர் இருக்கார் இல்லையா, புத்த பூர்ணிமால புத்த பெருமானை வழிபாடு பண்றது, இல்லை புத்தரை வீட்டில் வைக்கிறதுனாலயோ இல்லை அலுவலகத்தில் வைக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்.
புத்தர் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புத்தரை வந்து கௌதம புத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ராஜாவோட மகனாக பிறந்து ராஜபோக வாழ்க்கையில கஷ்டம்னா என்னன்னே தெரியாத ஒரு நிலையில வாழ்ந்த ஒரு பையன். அவருக்கு கல்யாணம் ஆகுறது, அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இருந்தும் அவர் வந்து பாத்தீங்கன்னா துறவரத்தை மேற்கொண்டு எதுவுமே நிரந்தரம் இல்லை, ஆசைதான் மனுஷனோட அழிவுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு கண்டறிஞ்சு அந்த ஆசையை அருமீன் அருமீன் ஆசையை அருமீன் அப்படின்னு சொல்லி அந்த ஆசையை அறுக்கணும், அந்த ஆசை கடல்லேருந்து பிறவி கடல்லேருந்து வெளியே வரணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியானம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய துருப்புச்சீட்டு. அந்த தியானத்தின் மூலியமா இறைவனை அடையணும்னு சொல்லி அந்த போதி மரம், போதி மரம்னா ஒன்றும் இல்லைங்க, ஆலமரம் இருக்கு இல்லையா, அந்த ஆலமரத்துக்கு அடியில தவம் இருக்கிறாரு. அந்த ஞானத்தின் காரணமாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் ஆகுது. அந்த பாடி ஹீட்ல புத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண் மேலே வந்து பார்த்தீங்கன்னா முடி இருக்கு இல்லைங்களா, அது முடி கிடையாதுங்க, நத்தை இருக்கு இல்லைங்களா, நத்தை தான் அவரோட முடியா வந்து கவர்ட் ஆகுது. ஏன்னா அந்த பாடி ஹீட் ஆகுது, கூல் டவுன் பண்றதுக்காக அந்த நத்தைகள் அந்த இதுல வந்து தன்னை தானே மாய்த்துக்கிட்டு புத்தரோட அந்த ஹெட்ல வந்து அது வந்து கவர்ட் ஆகுது. ஸோ புத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அருமீன் அருமீன் ஆசை அருமீன், ஆசை தான் மனுஷனோட இதுக்கு காரணம் சொல்லி அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்றாரு. ஸோ பஞ்சபூதத்துல 4 பூதங்கள் மட்டுமே அவர் பிரதானமாக எடுத்து பண்ணாரு, ஒரு பூதத்தை தவிர்த்தாரு. ஸோ புத்த மதம்ன்றதை ஒன்று வந்து இது பண்ணாரு. இந்தியாவில் மட்டும் கிடையாது, அவர் இந்தியாவில் பிறந்திருந்தாலும் இலங்கை, மலேசியா, கம்போடியா இந்த மாதிரி எல்லா நாட்டுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தரோட இது இருக்கு. ஆனால் இந்தியாவில் வந்து கம்மி தான். ஸோ புத்தர் அப்படின்னும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா தியான முத்திரையில இருக்கும் பொழுது நிறைய முத்திரைகளை நீங்கள் பார்த்துருக்கலாம் புத்தரை. ஸோ சின் முத்திரையில இருப்பார், தியான முதிரை, இந்த முதிரை வந்து தியான முதிரை. ஸோ இந்த மாதிரி புத்தரோட விக்கிரகத்தை நம்ம வீட்டில் வைக்கிற பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைதி, அந்த இடத்துல வந்து பீஸ் ஆஃப் ஒரு வைப்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக நம்ம யோசிக்கும் பொழுது தான் அதுக்கான விடையே கிடைக்கும். இப்போ ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் கிட்ட போயிட்டு நீங்கள் என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் அது காதுலயே விழாது. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி பதட்டமும் கோபமும் ஒரு விதமான ஒரு உணர்ச்சியில இருக்கிறாங்க. ஸோ அவங்க எப்போ காம் டவுன் ஆகுறாங்க? ஸோ தியானம் பண்ணணும். இப்போ வந்து நம்ம மெடிடேஷன் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடி இப்படி உட்காந்துருக்கோம். நம்ம சிந்தனைகள் கடவுளை நோக்கி போகுமா, இல்லை நம்ம சிந்தனைகள் வந்து நம்ம நினைக்கக்கூடிய அந்த ஃபோக்கஸ் பாக்கெட் போயிட்டு போகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நம்ம சிந்தனைகள் எதுக்கு போவோம்னா, ஐயோ இஎம்ஐ கட்டணும், ஐயோ நம்ம குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், ஐயோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய குழப்படியான ஒரு சிக்கல்கள் நிறைஞ்ச ஒரு இல்யூஷனான ஒரு எண்ண அலைகள் நம்மளை வந்து பாதிச்சுட்டே இருக்கும். ஸோ புத்த பெருமானை வந்து நம்ம வீட்டில் இல்லை அலங்கார இதில் வந்து ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஒரு ஆஃபீஸில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம வச்சோம்னு சொன்னோம்னா நமக்கு வந்து அந்த ஆசை, அதாவது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ நமக்கு ஏற்ற விஷயங்களை நம்ம கரெக்டாக பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஃப்ளாட் வந்து விலைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ளாட்டுக்கு மாதம் வந்து நான் ஒரு 25,000 சம்பாதிக்கிறேன். என் வீட்டு செலவுகள்லாம் போக என்கிட்ட ஒரு 5,000 ரூபாய் நிற்கிது. அந்த ஃப்ளாட்டை நான் வாங்கினா மாதம் 2,000 ரூபாய் கட்டலாம் அப்படின்னா நான் தாராளமாக அந்த ஃப்ளாட்டை வாங்கலாம். அப்படி வாங்கிட்டு அதை வாடகைக்கு விடுறேன், இல்லை நான் அந்த வீட்டுக்கு நான் ஷிஃப்ட் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னோம்னா அது எனக்கு பெனிஃபிட் இல்லையா? அதுவே நான் வந்து 25,000 தான் சம்பளம் வாங்குறேன், ஆனால் அந்த புது ஃப்ளாட் வாங்கும்போது 30,000 ரூபா கட்ட வேண்டியது இருக்கு. வாடகை ஒரு ஆளை தேடுறேன், அந்த ஆள் கிடைக்கல, அப்போ நான் மாதம் மாதம் என் கை விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஆசை என்னோட கஷ்டத்துக்கு காரணமாக. ஏன்னா it could be one of the asset, it could be a investment of asset. So வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பொருள் தான், ஆனால் வந்து அது வந்து உங்கள் கஷ்டத்துக்கு காரணமாக நம்மளே ஆசைப்பட்டு இது பண்ணோம். சில நேரங்களில் காரை இஎம்ஐயில் நம்ம வாங்கிடுவோம். ஸோ அந்த கார் நமக்கு பயனுள்ளதாக இருக்கா, நம்ம பயன்பாடுக்கு தேவைப்படுதா? ஈச் அண்ட் எவ்ரிடே நம்ம பஸ்லேயும் போகலாம், பைக்கில் போகலாம், நம்ம வந்து ஆட்டோவில் போகலாம், நடந்து போகலாம், காரில் போகணுன்றது. காருன்றது அந்த காலத்தில் லக்ஸுரியாக இருந்துச்சு, இப்போ அப்படி கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் இஎம்ஐன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொடுத்துறாங்க. பைக்கு, கார். ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா அந்த காலத்தில் ஒரு பைக் இருந்தால் பெரிய விஷயம், ஒரு கார் இருந்தால் பெரிய விஷயம். இப்போ ஒரு வீடு எடுத்தீங்கன்னா 4 பசங்க இருக்காங்கன்னா அந்த 4 பசங்களுக்கு 4 பைக்கு, 4 பசங்களுக்கு 4 கார் இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க 2 பேரும் தனி காரு தனி பைக் வச்சிருக்காங்க. ஸோ ஒரு வீட்டில் நிப்பாட்ட இடம் இல்லாத அளவுக்கு பைக்கு கார் நிறைஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு மெயின்டெனன்ஸ், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், அதுக்கு வந்து பெட்ரோல் பார்க்கணும், அதுக்கு வந்து டிரைவர் சேலரி, இந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸை வந்து நம்ம அதிகரிச்சுக்கிட்டே போகிறோம். ஸோ புத்த பூர்ணிமான்றது வந்து பார்த்தீங்கன்னா விசாகா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தில் வரக்கூடிய ஒரு நன்னாள் தான் அது. ஸோ அது வந்து இந்த வருஷம் வந்து 23ஆம் தேதி வருது. ஸோ இந்த பௌர்ணமி இதில் விசாகா இதில் வந்து பார்த்தீங்கன்னா புத்த பூர்ணிமாவும் வருது. நீங்கள் வந்து அந்த விசேஷமாக அவரை வந்து நீங்கள் நினைக்கலாம். எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட புத்த மதம்னே தனியாக ஒன்று கொண்டு வந்தவர். எப்படி பௌத்தம் அந்த இது இருக்கோ அது மாதிரி புத்த மதத்தை கொண்டு வந்தவர் தான் புத்தர். ஸோ நீங்கள் வந்து மதம் பார்க்க வேண்டாம், அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பாருங்க. ஆசையை அறுத்தால் துன்பத்திலிருந்து மீளலாம். ஆசையை அறுப்பது எப்படி? ஆசை இல்லாத மனுஷனே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் உண்டு. ஸோ கோபத்தை குறைத்து நிதானமாக இருந்தால் வாழ்க்கை எதையும் சாதிக்கலாம். ஒரு நம்ம வந்து we can inspire, we can take role model of some people. அதாவது நம்ம வந்து ஒருத்தவங்களை வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம். எனக்கு இவங்க தான் role model, I like MS Dhoni because MS Dhoni வந்து இன்ஸ்டன்டாக யோசிப்பார், உடனே அவருக்கு is a cool captain அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த கூல் கேப்டன் சொல்லக்கூடிய MS Dhoni கூட சில நேரத்தில் கோவப்படுறாரு. எந்த இடத்துல கோவப்படணுமோ அந்த இடத்துல கோவப்பட்டே ஆகணும். I like Sachin Tendulkar is god of cricketer அப்படின்னு சொன்னா கூட அந்த காட் ஆஃப் கிரிக்கெட்டர் கூட ஃபேமிலி உண்டு, அந்த காட் ஆஃப் கிரிக்கெட்டர் கூட கோவப்படக்கூடிய தருணங்கள் உண்டு, அந்த காட் ஆஃப் கிரிக்கெட்டர் கூட so they will expose some area, some people, அந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்மளோட சென்ஸை வந்து அடக்கக்கூடியதுக்கு இந்த புத்தரோட விக்கிரகம் வந்து ஒரு பயனுள்ள ஒரு பொருளாக இருக்கும். நீங்கள் பூஜைலாம் பண்ண வேண்டாம், just you just keep it in your place, whatever you like you just keep it in your place. அதாவது அமைதி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யங்கள் நிறையுங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் துறந்துட்டு போகலாம். ஸோ எதை துறக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா ஆசையை துறக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிறர் மேல் கொள்ளக்கூடிய அந்த தவறான எண்ணங்களை துறக்கணும். இதுதான் மெயினான விஷயம். ஸோ நமக்கு எது தேவையோ, நமக்கு எது வரணுமோ கடவுள் நிச்சயமா கொடுப்பாரு. அதாவது இன்னைக்கு ஃபுல்லா நம்ம உழைக்கிறோம்னா கூட இன்னைக்கு வந்து பகவான் எழுதியிருப்பாரு, இன்னாருக்கு இவ்வளவு ரூபாய் வரணும், இன்னார் இவ்வளவு ரூபாய் சம்பாதிக்கணும், இன்னாருக்கு இவ்வளவு சொத்துக்கள் கிடைக்கணும், இன்னாருக்கு இந்த குழந்தை தான் பிறக்கணும், இன்னாருக்கு இந்த திதியில இருந்து இதுலதான் கல்யாணம் நடக்கணும்னு எழுதப்பட்டிருக்கும். அது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனா இந்த பூஜை புனஸ்காரங்கள் மூலியமா அதை எழுதப்படுத்த முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறதுக்கு பிரயாணம் வந்து நடபாதையா இருந்துச்சு, ஒத்தையடி பாதையா இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதை ஹைவேஸாக மாட்டிருக்காங்க. இப்போ நீங்க வந்து இங்க ஃப்ரம் சென்னை டு திருச்சி நீங்க 3.5 ஹவர்ஸ்ல போகலாம். அவ்வளோ சூப்பராக ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு. நீங்க இப்படின்றதுக்குள்ள அந்த வண்டி வேகம்ன்றது உங்களுக்கு போறதே தெரியல, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸா இருக்கு. அதே போலதான் நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நம்மளோட பயணங்கள் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. பார்க்கக்கூடிய நபர்கள் வேற, பார்க்கக்கூடிய நபர்களோட எண்ணலைகள் வேற, நமக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களோட எண்ணங்கள் வந்து கம்மி, நபர்கள் கம்மி, நமக்கு உதவி செய்து கை கொடுத்து தூக்கக்கூடிய ஆட்கள் இல்லை, கடவுள் அன்றி யாருமே நமக்கு துணை இல்லை. ஸோ பார்க்குறவங்களோ பேசுறவங்களோ பழகிறவங்களோ யாரும் நல்லவங்க இல்லை. நமக்கு ஒருத்தவங்க உதவி செய்யறாங்கன்னா நம்ம கிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு பார்த்து தான் நமக்கு உதவி செய்யறாங்க. அவங்களுக்கு அடிமையா நம்மளை வச்சுக்கணும்னு பாக்குறாங்க. நம்ம வாழ்க்கையில முன்னேறினா என்ன சொல்றாங்க, நான் பார்த்து இது பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உங்களோட திறமை, கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதத்தை நீங்க வெளியே கொண்டு வந்து எக்ஸ்போஸ் பண்றீங்க. அதே போல புத்த பெருமான் வந்து எப்படி வந்து போதி மரத்துக்கு கீழே அவருக்கு ஞானம் கிடைச்சதோ, அதே மாதிரி நமக்கு ஞானத்தை கூட்டக்கூடிய, நமக்கு ஞானத்தை வகுத்து தரக்கூடிய, நமக்கு நற்சிந்தனைகளை தரக்கூடிய ஒரு ஐடியா தான் புத்தரை பார்க்கணும். ஸோ ஆலமரத்தை பாருங்க, ஆலமரம் வந்து விழுதுகள் விழுந்துகிட்டே இருக்கும். அந்த விழுதுகள் விழும் பொழுது எது வந்து ஒரிஜினலான மெயின் மரம்ன்றது உங்களுக்கு தெரியும். அந்த விழுது அவ்வளவு பெருசா மாறிடும். அதே போல நம்மளும் பூமியில ஜனிச்சு நம்மளும் நம்மளோட சங்கதிகளை வளர்த்துக்கிட்டு வரோம். நம்மளோட நற்சிந்தனைகளையும் நம்மளோட எண்ண அலைகளையும் நம்மளோட சங்கதிகளுக்கு நம்ம புகுட்டுறோம். ஸோ இப்போ ஒரு பழமொழி கூட உண்டு, ஸோ வாத்தியார் புள்ள வந்து மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாத்தியார் புள்ள பிரில்லியண்டா இருக்க முடியாது, ஏன்னா அந்த இதுவும் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த துறையில இருக்கிறவங்க அந்தந்த துறைக்கே தன்னோட சங்கதிகளை கொண்டு வரது கிடையாது. ஸோ நான் பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூட வேற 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 துறையில அவங்கள மாத்திக்கிட்டு வராங்க. ஸோ எந்த துறையில இருந்தாலும் அமைதியாகவும் நிறுத்தி நிதானமும் யோசிக்கக்கூடிய சமோஜித புத்தியையும் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பாத்து தான் நான் இதில் தான் போக போறேன், இதை வந்து நான் மாறவே மாட்டேன். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் ஆன்மீக துறையை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொன்னா அந்த ஆன்மீக துறையிலே நெறி தவறாது இறை ஒழுக்கத்தோட இறைவனை பக்தி சிரத்தையோட முழு நம்பிக்கையோட நான் வந்து பயணிக்க போறேன். அந்த இறைவன் எனக்கு எல்லாமே தருவாருன்ற நம்பிக்கையோட நான் போகும்பொழுது எனக்கு எல்லாமே இறைவன் கொடுக்குறார். அதே போல நீங்க எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில உங்க திறமையை முதல் யார் ஒருத்தரும் அவங்கள அவங்க நம்பணும். புத்தர் அவரை நம்பினார்.
அதனாலதான் இறைவனை பார்த்தாரு. அதாவது புத்தர் அப்படின்னா வெளிச்சத்தை பார்த்தவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது இறைவனை பார்த்தவன், வெளிச்சத்தை பார்த்தவன். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு வெளிச்சம் இருக்குங்க. It's could be a fire. We are like an phoenix bird. நம்ம எப்படி அழிஞ்சு போனோம்னு நினைச்சாலும் நம்ம வந்து மீண்டு வெளியே வர முடியும். மனுஷனோட இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிசமே வந்து யாராலையும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு மெக்கானிசம். ஸோ மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றலை வெளியே கொண்டு வரணும்னா அதுக்கு சில ஐடல்கள், சில சிம்பிள்ஸ், சில விஷயங்கள் தேவை, சில மந்திரங்கள் தேவை. இப்போ நான் எல்லாரையும் மந்திரம் சொல்ல சொல்லலை. ஒரு புத்தரோட ஐடில நீங்க இருக்கிற பிளேஸ்ல வச்சீங்கன்னா உங்களுக்கு அமைதி கிடைக்கும், அந்த இடத்துல பிளசன்ட் ஃபீலிங் கிடைக்கும், ஒரு விதமான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஸோ அவரோட இடத்துல நீங்க என்ன எடுத்துக்கணும்னா, தேவையற்ற ஆசைகளை அறுத்து நல்ல சிந்தனைகளை வகுத்து இறைவனின் பாதையில் ஒழுங்கன சென்று நம்ம வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை போய் நம்ம இறைவனோட கலக்கணும். இதுதான் வந்து அவர் சொல்லக்கூடிய போதனை. அந்த தியானம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக யோசித்தால் நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையலாம். இந்த மாதிரி ஐடியல் நிறைய கலர்ஸ்ல நம்ம கிட்ட இருக்கு. புத்த பூர்ணிமாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா நாளுமே எல்லாருமே எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறை தூதரோட விக்கிரகம் தான். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதமான தகவல்களை தொடர்ந்து நம்ம SRISHTI OLI சேனல்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.